இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடந்த 3 மாசத்துல கஷ்டப்பட்டதற்கான பலனை இன்றைக்கி தான் நான் முழுசாக அடையிறேன். ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிச்சு. இன்றைக்கி அறுவடை நம்மளோட கழனியில் இன்றைக்கி அறுவடை செஞ்சிட்ருக்காங்க. முந்தைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கருத்து தெரிஞ்ச நாள்லேருந்தே அறுவடை இயந்திரத்தை பயன்படுத்தி தான் நாங்கள் அறுவடை செஞ்சுட்டு வரோம். ஆனால் எங்களுடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையான கையிலே அறுவடை செஞ்சு அதை வைக்கோல் தனியாக நெல்மணிகளை தனியாக பிரித்து எடுத்து அந்த முறையில் தான் அறுவடை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது எனக்கு தெரிஞ்ச வரையுமே என்னை சுற்றி இருக்க ஊர்களில் எங்கேயுமே அந்த முறையை நான் பார்த்தது கிடையாது. ஜனவரி மாதத்தில் நட்டு வச்ச நாற்றை ஏப்ரல் மாதத்தில் அறுவடை செய்கிறதுக்கான இடையில் இருக்க நேரத்தில் என்னென்ன வேலைகள் அவங்களுக்காக நாங்கள் ஈடுபட்டுருக்கோம் அப்படின்ற ஒரு முழு வீடியோவையும் நான் யூடியூப்பில் பாருங்கள். அறுவடை இயந்திரம் அப்படின்னாலே நம்ம முத்தண்ணன் பேர் தான் வரும் எங்கே பார்த்தாலும் ஊரில். கழனி வெளில வந்து அறுவடை இயந்திரம் ஏற்றுனாங்க அப்படின்னு சொன்னால் வேறு யாரும் ஆனால் முத்து அனுப்புங்க முத்து அனுப்புங்க அந்த வார்த்தையை தான் உச்சரிப்பாங்க. அந்த அளவுக்கு பேர் எடுத்தவர் அறுவடை இயந்திரத்தை இயக்கி நல்லா எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் இவர், கருப்பு சிங்கம். பார்த்தீங்கன்னா வண்டியை நம்ம முத்தண்ணன் தான் இயக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வு அடைஞ்சிட்டாராம். அதனால் இப்போ என்னை வர சொல்லியிருக்காரு. இப்போ போயிட்டு அவரை மாற்றி நான் இப்போ ஓட்ட போகிறேன். நெல்லை மூட்டை பிடிச்சி எந்த மெத்தடில் கீழே இருந்து மேலே எப்படி ஏறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கீழே ஒரு 5 மூட்டையை போட்டு அதை ஸ்ட்ராங்காக இருக்கா சொல்லி செக் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே தூக்கிட்டு போகிறாங்க. பார்த்து பார்த்து. பார்த்தீங்கன்னா கழனி வெளியில் அறுவடைலாம் செஞ்சு நெல் மணிகளை மூட்டை பிடிச்சி ரெடியாக வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட பாதி வேலை முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்துருச்சு. இந்த வண்டியில் ஏற்றி கமிட்டிக்கு அமிச்சோன்னா முழு வேலையுமே முடிஞ்சிடும்.